தாயும் தந்தையும் இரு கண்கள் போல. அதனால தந்தையை போற்றி பாடக்கூடிய பாடல். தன் மகன் இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் எவ்வளவு ஒரு பொறுப்பா இருக்கணும் அப்படின்னு தாளாட்டுவார். பார்த்துக்குங்க, இந்த பாட்டை கேளுங்க, உங்களுக்கே தெரியும். ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ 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 ஆராரோ ராரிரோ அப்பனோட தாலாட்டு. நீ தூங்க பாடலடா, நீ முழிக்க பாடுறண்டா. வம்பு தும்பு வச்சுக்காத, கோழையா நீ வாழ்ந்திடாத, கூட்டு சேர்ந்து கெட்டிடாத, கைய கட்டி நின்னிடாத, அப்பேன் சொல்ல மீறிடாத. ஆராரோ ராரிரோ.